தவெக கட்சி தலைவரான Thalapathy Vijay அவர்கள் தற்போது பரந்தூர்ல பேசிய விஷயம்தான் சமூக வலைதளங்கள்ல காட்டுத்தீ போல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Thalapathy Vijay அவர்கள் அங்கு போய் நான் ஊருக்குள்ள வருவதற்கும் நமது கட்சியினர் நோட்டீஸ் கொடுப்பதற்குமே தடை விதிக்கப்பட்டிருக்கு, ஏன் அப்படின்னு தெரியல, உங்களுடைய வசதிக்காக மக்களோடு இருப்பதை போன்று நம்பும் வகையில் நீங்கள் நடக்கும் நாடகத்தை பார்த்து கொண்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு திமுகவை எதிர்த்து Thalapathy Vijay அவர்கள் பேசியிருந்தார். மேலும் பாத்தீங்கன்னா நாடகம் ஆடுவதில் திமுகவினர் கில்லாடிகள், மத்திய மாநில அரசுகள் நடத்தும் இந்த நாடகத்தை மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் விவசாய நிலம் இல்லாத இடத்துல விமான நிலையத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு விமான நிலையத்திற்கு வேறு இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன தளபதி அவர்கள், நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, ஏர்போர்ட் வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் அதே நேரத்துல இங்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். மேலும் பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த தமிழக அரசு பரந்தூர் விமான நிலையம் மட்டும் வேண்டாம் என்று ஏன் சொல்லவில்லை? இந்த திட்டத்தால ஆட்சியாளர்கள் ஏதோ லாபம் பெற இருப்பதாகவும் அவர் பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. சோ இவருடைய கருத்திற்கு ஒரு சில எதிர்ப்புகளும் பல ஆதரவுகளுமே குவிஞ்சிட்டு இருக்கு. சோ ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே Thalapathy Vijay அவர்களுடன் இணைந்து பரந்தூர் மக்களுக்காக குரல் கொடுத்துட்டுமே வராங்க. சோ இந்த லிஸ்ட்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுமே அடங்குவார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.